ஆராய்ச்சி கூடத்திலே மருந்து கண்டுபிடித்துக் கொண்டிருந்த விஞ்ஞானியின் புத்தியை கெடுத்து கிருமி கிருமி கண்டுபிடிக்க செய்தேன். <laughs> Covid-19,
COVID-19.
COVID-19, Corona,
Corona.
Corona
Corona
corona.
corona
corona
மகாராஜாவே, உலகத்தின் 195 தேசத்தின் தேசாதிபதிகள் எல்லாம் கலங்கி போனார்கள். உடனே அறிவித்தார்கள், லாக்டவுன்,
lockdown
lockdown
lockdown,
lockdown.
lockdown.
பொது முடக்கம், பொது முடக்கம்.
கம் கம்.
மகாராஜாவே, தடை, எங்கும் தடை, எதிலும் தடை.
தடை, தடை, தடை,
நாடு விட்டு நாடு செல்ல தடை, ஊர் விட்டு ஊர் செல்ல தடை, மக்கள் அருகருகே நிற்க தடை.
தடை, தடை.
மகாராஜாவே, அந்த மேட்டுப்பட்டி 96 பட்டிகளுக்கும் தாயகமாக விளங்குகிறது. அந்த விழாவானது 2020ஆம் ஆண்டிலே மகாராஜாவே, 2020ஆம் ஆண்டிலே நின்று போய்விட்டது மகாராஜாவே, நின்று போய்விட்டது.
2021ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி மேட்டுப்பட்டி பாஸ்கா குழுவினரால் என் பராக்கிரமத்திற்கு ஒரு ஆப்பு அடித்தார்களே, அதை பற்றி ஐயோ, அதை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா?
மகாராஜாவே, ஏப்ரல் 10ஆம் தேதி முதல் இரண்டாவது பொது முடக்கத்தை அரசாங்கம் அறிவித்தது. பாஸ்காவே நடைபெறாது என்றிருந்த போது ஒரு நாள் முன்னரே 5 மணி நேரத்தில் 2 நாள் பாஸ்காவையும் நடத்தி விட்டார்களே, அதைத்தானே கூறுகிறீர்கள்? அதை ஒரு பெரிய விஷயமாய் ஏன் எண்ணிக்கொள்கிறீர்கள் மகாராஜாவே?
ஐயோ, அது என்ன சிறிய விஷயம் என்றா சொல்கிறாய்? ஐயையோ, என் கம்பீரம் கெட்டு போனது. 7 முழம் ஒரு ஜான் உயரமுள்ள அந்த பயங்கரவாதி கோலியாத் என்பவனை இஸ்ரவேலின் காவலன் தாவீது என்பவன் ஒரே ஒரு கூழாங்கல்லால் அடித்து போட்டானே. ஐயையோ, அதே போல் என்னையும் அடித்து போட்டார்களே.
மேட்டுப்பட்டியிலே அந்த 5 மணி நேர பாஸ்காவிலே அவர்கள் வேதாகம வாக்கியங்களை வசனித்த தோரணை என்ன, காட்சி ஜொலிப்பென்ன, சங்கீத பிரபாதம் என்ன! ஐயோ, அங்கே ஆண்டவரின் கம்பீர சத்தம் அல்லவா ஒலித்தது. அவருடைய வலது கரம் பராக்கிரமம் செய்தது. ஐயையோ.